தெரியாம கூட இந்த 5 பொருட்களை வந்து மற்றவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கி வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு. உப்பு அப்படிங்கிறது நம்ம வீட்டோட சக்தி. மற்றவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம உப்பை வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்களோட கர்ம சக்தியும் நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் அல்லது நெய். இது எல்லாமே வந்து லக்ஷ்மியோட சக்தி சம்பந்தப்பட்டது. அதனால நம்ம கடன் வாங்கி விளக்கு ஏற்றணும் அப்படின்னா செல்வம் நிலைக்காது அப்படின்னு வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீப்பு. சீப்பு அப்படிங்கிறது நம்ம தலைவாடுறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. அதை மற்றவங்களோட சீப்பை வாங்கி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அவங்களோட எதிர்மறை சக்திகள் வந்து நமக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலணி. காலணியில வந்து பாத சக்தி சேர்ந்திருக்கிறதுனால மற்றவங்களோட காலணியை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அவங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய துயரம் வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ள வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஐந்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படுக்கை இல்லைன்னா தலையணை. இதுல வந்து உறக்கத்தோட சக்தி வந்து சேர்ந்திருக்கிறதுனால கடன் வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது மன அமைதி குலையும், கனவுகள் எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த 5 பொருட்களுமே வந்து நம்ம யார்கிட்டையும் கடன் வாங்காம நம்ம வச்சுக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா வீட்டுல நிம்மதியும் செல்வமும் நிலைத்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.